கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, மீண்டும் அதை சொந்தமாக்கு. தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்தான். 2 ராஜாக்கள் 6:6. தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் மரத்தை வெட்டும்போது ஒருவனின் கோடாரி அதன் கைப்பிடியினின்று கழன்று தண்ணீரில் விழுந்தது. கோடாரி நம் ஆவிக்குரிய அனுபவங்களையும் ஆசீர்வாதங்களையும் குறிக்கிறது. உன் கோடாரியை நீ இழந்து போயிருப்பாயாகில் அதை நீ எந்த இடத்தில் தவறவிட்டாய் என்று கண்டுபிடிக்க வேண்டியது முக்கியமானதாகும். உன் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீ இழந்து போவதற்கு வேறு யாரும் பொறுப்பல்ல. ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையில் இருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனந்திரும்பு. வெளிப்படுத்தல் 2:4-5. பிசாசுக்கு எங்கு இடம் கொடுத்தோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்பதற்கு நாம் நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். அவன் எந்த வாசல் வழியாக உள்ளே நுழைந்தான் என்று நாம் கண்டறிய வேண்டும். இதை குறித்து கவலையற்றவனாயிருந்து உன் ஆவிக்குரிய ஜீவியம் குன்றி இருப்பதற்கு சூழ்நிலைகளும் மற்றவர்களுமே காரணம் என்று எண்ணுவாயாகில் நீ சகாயம் பெற்றுக்கொள்ளவோ மீண்டும் முந்தின சீருக்கு கொண்டு வரப்படவோ முடியாது. ஒருவன் தன் கோடாரியை இழந்து போகும்போது உடன்தானே மரம் வெட்டும் வேலை நின்றுவிடும். அதன் விளைவாக வீடு கட்டும் வேலையும் நின்றுவிடும். நீ ஆதி அன்பை நஷ்டப்படுத்திய மாத்திரத்தில் உன் ஆவிக்குரிய வீடு அல்லது ஜீவியம் கட்டி எழுப்பப்படும் வேலை அத்துடன் நின்று போகும். நீங்கள் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும். ஆகாய் 1:8 என்று கர்த்தர் உரைத்திருக்கிறார். எனவே தேவனுடைய பிள்ளையே, நீ உன் நிலையை கர்த்தரிடம் அறிக்கையிடவோ நீ இன்ன இடத்தில் விழுந்தாய் என்பதை அவருக்கு காண்பிக்கவோ காலம் தாழ்த்தாதே. கர்த்தர் தமது சபையாகிய தோட்டத்தில் உலாவி, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று அழைக்கிறார். ஆதாமை போல அவரிடமிருந்து உன்னை ஒளித்து கொள்ள நீ முயற்சி செய்யாதே. நம்முடைய தேவன் இரக்கமும் கிருபையும் உள்ள தேவனாயிருக்கிறார். அவர் உனக்கு துணை செய்யவும் நீ இழந்து போன எல்லா ஆவிக்குரிய அனுபவங்களையும் உனக்கு திரும்ப அளிக்கவும் விரும்புகிறார். அவர் உன்னை தம்முடன் நெருங்கிய தொடர்பு உடையவர்களாயிருக்கும் நிலைக்கு கொண்டு வரும்படி விரும்புகிறார். எனவே உன் ஜீவியத்தில் உன்னை விழச் செய்த அந்த குறிப்பிட்ட காரியத்துடன் தேவன் செயல்படுவதற்கு அவருக்கு நீ இடம் கொடு. ஆமேன்.